நண்பர்களே, நம்ம வாழ்க்கை நம்ம கையில தான் இருக்கு. உங்களுடைய வாழ்க்கை உங்கள் கரங்களில் இருக்கிறது. நம்புங்க, உங்க வாழ்க்கையை நீங்க மாற்ற முடியும். உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமா மாறும். நீங்க நினைச்சதுபடி மாறும். யாரோ ஏதோ எனக்கு செய்யறாங்க நினைக்காதீங்க. யாரோ எனக்காக தீர்மானிக்கிறாங்க நினைக்காதீங்க. இவர்கள் இருக்கிற இடத்துல என்னால வாழ முடியல நினைக்காதீங்க. நீங்கள் நினைத்தால் மாற்றலாம். உங்களால் உங்கள் வாழ்க்கை மாறும். ஒரு மன்னன் இருந்தானாம், கொடுங்கோல் நிறைந்த மன்னன். மக்களை வதைக்கிறான். மக்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. மன்னன் கடுமையான தண்டனை எல்லாம் கொடுக்கிறான். நல்ல சட்டங்களை எல்லாம் அவன் இயற்றவில்லை. அந்த ஊர்ல ஒரு பெரியவர் ஒருவர் வருகிறார். அந்த பெரியவர் என்ன சொன்னாலும் அது நடக்கிறது. அவர் வாக்கு பலிக்கிறது. மக்கள் எல்லோரும் இந்த பெரியவரை தேடி போறாங்க. ஐயா, எங்க கொடுங்கோல் மன்னன் அவன் எங்களை சாகடிக்கிறான், எங்களுக்கு ஏற்ற சட்டங்களும் திட்டங்களும் இல்லை. அப்ப இவர் வாக்கு கொடுக்கிறார். இவர் என்ன சொன்னாலும் பலிக்கும். இவர் என்ன சொல்றாரு இந்த பெரியவர், கவலைப்படாதீங்க, இன்னும் பத்து நாள்ல உங்கள் கொடுங்கோல் மன்னன் இறந்து விடுவான். இங்க சொல்லப்பட்டத செய்தி மன்னனுக்கு யாரோ போய் சொல்லிடுறாங்க, அரசே இன்னும் பத்து நாள்ல நீங்க இறந்து விடுவீங்களா? இப்போ மன்னன் பயப்படுகிறான், பதற்றம் அடைகிறான். பத்து நாள்ல இறந்து விடுவேனா? மன்னன் இப்பொழுது நல்லது பண்ண ஆரம்பிக்கிறான். பத்து நாளுக்குள்ள என்ன தவறெல்லாம் பண்ணணும் அதெல்லாம் திருத்திக்கிறான். மக்களுக்கு நல்ல திட்டங்களை ஏற்றுகிறான், நல்ல சட்டங்களை அமைக்கிறான். பத்து நாள் தாண்டுகிறது, மன்னன் மறையல. மக்கள் திரும்பி இந்த பெரியவர்கிட்ட வராங்க. ஐயா, என்ன சொன்னீங்க நீங்க? மன்னன் செத்துருவான் தானே சொன்னீங்க, இப்ப அவர் நன்றாக இருக்கிறாரே அப்படின்னு கேட்கிறாங்க பெரியவர்கிட்ட. பெரியவர் சொன்னாரு, நான் சொன்னது பலித்து விட்டது. நான் சொன்ன கொடுங்கோல் மன்னன் மறைவான். இப்ப அவன் கொடுங்கோல் மன்னன் இல்லை, அவன் மாறிட்டான். இப்ப அவன் நல்ல மன்னன். நான் சொன்ன மன்னன் மறைந்துட்டான், இப்ப நல்லவனா மாறிட்டான். நண்பர்களே, இந்த கதையிலிருந்து எடுத்துக்கொள்கிற பாடம் என்னன்னா, நம்ம வாழ்க்கை நம்ம கையில தான் இருக்குங்க. ஆண்டவர் எல்லா ஆசீர்வாதம் நம்ம கையில கொடுத்திருக்கிறார். நீங்க உங்களை நம்புங்க. நம்ம மனசு இருக்கு இல்லைங்களா, அது ஒரு நிலம் போல நினைச்சுக்கோங்க. நீங்க என்ன விதைக்கிறீங்களோ அது வரும். நீங்க நெல்லு போட்டா நெற்கதிர்கள் வரும். நீங்க வேர்க்கடலை விதைக்க போட்டா நீங்க வேர்க்கடலைகளை அறுவடை செய்யலாம். நீங்க என்ன விதைக்கிறீங்களோ அப்ப நல்ல சிந்தனை, நல்ல எண்ணம், இன்னைக்கு எனக்கு நல்லதுதான் நடக்கும் அப்படின்னு நீங்க அந்த விதையை போடுங்க. அறுவடை அதுவாகவே ஆசீர்வாதமாகவே நல்லதே நடக்கும். அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா ஜெபத்துல வைங்க. அப்பா இன்னைக்கு எனக்கு நல்லது நடக்கணும், ஆண்டவரே என்னை ஆசீர்வதிங்க கேளுங்க. இந்த நாள் முழுவதும் வல்லமையில வாழ்வீங்க. நம்ம வாழ்க்கை நம்ம கையில தான். நல்லது நினைங்க, நமக்கு நல்லதே நடக்கும். நமது வாழ்க்கை நல்ல நிலம் போல, நல்லதை விதைப்போம், நல்லதே அறுவடையாகும். இந்த நாளுக்கான ஜெபம். ஆண்டவரே நன்றி, இறைவா நன்றி, இந்த புத்தாண்டுக்காய் நன்றி செலுத்துகிறேன். பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தொடுங்க அப்பா.
ஆண்டவரே, நீங்க ஆசீர்வதிங்க ராஜா. உங்கள் வல்லமையில நாங்கள் வாழும்படியாய், உமது அருளால் நாங்கள் வாழும்படியாய், உமது ஆசீர்வாதத்தில் வாழும்படியாய் எங்களை தொடுங்க, எங்களை வழி நடத்துங்க, எங்களை ஆசீர்வதிங்க. ஆண்டவர் கிருபையில இந்த நல்ல மகிழ்ச்சியா இருப்பீங்க, நல்லது நடக்கும். உங்கள் விண்ணப்பங்களை எல்லாம் நீங்க கமெண்டில் அனுப்புங்க. ஒவ்வொரு நாள் ஆராதனையிலும் உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்து உமது பெயரால் இந்த மக்கள் மகிழ்ச்சியாய் வாழ்வார்களாக. இயேசுவே உமது பெயரால் இன்றைக்கு சந்தோஷமாய் இருப்பார்களாக. இயேசுவே உமது பெயரால் நம்பிக்கையோடு ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆசீர்வாதமாய் வாழ்வார்களாக. நல்லது நடக்கும். God bless you. ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பளிக்கும் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. இந்த காணொளி யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. Take care.